ஹாய் ஹலோ வணக்கங்க. இது பூஜா லூப்ஸ் தமிழ் சேனலுக்காக உங்கள் எல்லாருமே வரவேற்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை ஒரு நாள் ஃபுல்லாக என்னுடைய பூஜை வேலைகள் நான் எப்படி செஞ்சேன் அப்படின்றத தாங்க பார்க்க போகிறோம். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை, செவ்வாய்க்கிழமையோட அஷ்டமியும் சேர்ந்து வரதுனால வாராகி அம்மாவுக்கும் முருகருக்கும் நான் வந்து அபிஷேகம் பண்ணி அலங்காரம் பண்ணி இன்றைக்கி பூஜை பண்ணியிருக்கேங்க. அது எப்படி பண்ணேன் அப்படின்றத பற்றின டீட்டெயில் வீடியோ தாங்க நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறதுனால ஒரு நாலே முக்காலுக்கு தாங்க ஏஞ்சேன். அதுக்கு முன்னாடி மூணே முக்காலுக்கு எழுந்து கீசர் ஆன் பண்ணி அப்படி அப்படியே கொஞ்சம் நேரம் அலாரத்தை ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி ஒரு நாலே முக்காலுக்கு தாங்க எழுந்தேன். எழுந்து உடனே குளிச்சுட்டு வந்து நிலவாசலை க்ளீன் பண்ணி கோலம் போட ஆரம்பித்தாச்சுங்க. ஃபஸ்ட்டு கோலம் போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் பூஜை ரூமுமே க்ளீன் பண்ணிட்டேங்க. க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா கோலம் போட வந்து ஆரம்பித்தாச்சுங்க. அதுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி தேவையான விளக்கு, முருகருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆறுமுக விளக்கு, அதுக்கப்புறம் வாராகி அம்மாவுக்கு அஞ்சு விளக்கு ஏற்றி வைக்கிறதுக்கு, அப்புறம் பஞ்ச பாத்திரம், இது எல்லாத்தையுமே நீட்டாக கழுவி அதை வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேங்க. அதோட பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நிலவாசலில் மஞ்சள் குங்குமம் இதெல்லாம் வச்சு அரிசி மாவு கோலம் போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறமா ஃபஸ்ட்டு நிலவாசலில் வந்து பார்த்திங்கன்னா விளக்கு ஏற்றி வச்சுட்டேங்க, பூவெல்லாம் வச்சு. அதுக்கப்புறமா பூஜை ரூமில் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு விளக்கு மட்டும் ஏற்றி வச்சேங்க. ஏன்னா நான் வந்து இப்போ அபிஷேகம் பண்ணி எல்லா வேலையும் செய்யறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகிடும். இந்த வேலை செஞ்சு முடிக்கவே எனக்கு ஒரு வெளியே விளக்கேற்றி பூஜை ரூமில் ஒரு விளக்கேற்றும் போதே பார்த்திங்கன்னா ஒரு ஆறரை மணிக்கு மேலே ஆயிடுச்சுங்க. இதுக்கப்புறமா நான் அபிஷேகம் பண்ணி எல்லாம் பண்ணுறதுக்கு லேட் ஆகும் அப்படிங்கிறதுனால நான் என்ன பண்ணேன், ஒரே ஒரு விளக்கு மட்டும் பூஜை ரூமில் ஏற்றி வச்சுட்டு அதுக்கப்புறமா பூஜை பாத்திரத்துக்கெல்லாம் நான் கழுவி வச்சுருந்தெல்லாம் விளக்கு, அதுக்கெல்லாம் மஞ்சள் குங்குமம் வச்சு எல்லாம் எடுத்து வச்சுட்டேங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா சமையல் செய்ய ஆரம்பிச்சாச்சுங்க. இன்றைக்கி வந்து ஒன் பாட் ரைஸ் மாதிரி தக்காளி சாதம் அவரைக்கொட்டை போட்டு வேக வச்சு அதில் போட்டு அது வந்து தக்காளி சாதம் செஞ்சு ஆனியன் ரைத்தா வச்சு சாப்பிட்டாச்சுங்க. அதுக்கப்புறம் பாப்பாங்கெல்லாம் ஸ்கூலுக்கு ரெடியாகி அவங்க கிளம்புன பிறகு திரும்பவும் அதுக்கப்புறமா தான் நான் வந்து அபிஷேகம் பண்ணவே ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா முருகருக்கும் வாராகி அம்மாவுக்கும் அபிஷேகம் பண்ணலாம்னு சொல்லிட்டு, ஏன்னா முருகருக்கு செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை எப்பயுமே பண்ணுறது தாங்க. அது இல்லாமல் இன்றைக்கி அஷ்டமி, நான் வந்து போன பஞ்சமிக்கு வந்து பார்த்திங்கன்னா அபிஷேகம் பண்ணி எதுவுமே பூஜை பெருசாக எதுவும் பண்ணலை. அதனால் இன்றைக்கி அஷ்டமி சேர்ந்து வரதுனால முருகருக்கும் வாராகி அம்மாவுக்கும் சேர்ந்து பண்ணிடலாம்னு சொல்லிட்டு எல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டேங்க. அபிஷேகத்துக்கு தேவையான எல்லா பொருளுமே எடுத்து வச்சுக்கிட்டேங்க. தண்ணி, பால், தயிர், அதுக்கப்புறம் மஞ்சள், அப்புறம் விக்கிரகம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வாராகி அம்மாவும் முருகரையும் கழுவுறதுக்காக ஒரு டப்பில் அதுலேயுமே தண்ணி எல்லாம் ரெப்பி எல்லாத்தையுமே நீட்டாக கழுவி அபிஷேகம் பண்ண வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க. ஒரு தீபாராதனையும் அப்புறம் ஊதுபத்தியுமே வந்து ரெடி பண்ணிக்கிட்டேங்க. எல்லாம் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் அபிஷேகம் பண்ண வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா தண்ணியில் அபிஷேகம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பால் அபிஷேகம், தயிர் அபிஷேகம், அதுக்கப்புறமா இன்றைக்கி மஞ்சள் அபிஷேகம் தாங்க பண்ணியிருந்தேன். ஒரு மூணு மூணு வகையான அபிஷேகம் வந்து இன்றைக்கி பண்ணியிருந்தாங்க. நான் வந்து அபிஷேகம் பண்ண ஸ்டார்ட் பண்ண டைமில் வந்து ஒரு எட்டே முக்கால் கரண்ட்டு போனது கரெக்டாக பத்து மணிக்கு தாங்க வந்துச்சு.
அபிஷேகம்லாம் முடிக்கும் போது தான் வந்துச்சு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் இருட்டாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒன்றும் பெருசாக லைட்ஸ் எல்லாம் வராதுங்க. ஏன்னா லைட் இருந்தால் மட்டும்தான் கொஞ்சம் பிரைட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். சன்லைட்ஸ் அவ்வளோ ஒன்றும் உள்ளே வராது. அதனால தான் கொஞ்சம் இருட்டாக்கிற மாதிரி இருக்குது. இந்த கரண்ட் வந்து பார்த்திங்கன்னா அபிஷேகம் கரெக்டாக முடிக்கிற டைமில் தாங்க வந்துச்சு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அப்போ கொஞ்சம் பிரைட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் அபிஷேகம்லாம் முடிச்சுட்டு நல்ல தண்ணியில் நல்லா கழுவி அதுக்கப்புறம் தொடச்சி நீட்டாக எடுத்து வச்சுக்கிட்டேங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா வாராகி அம்மாவுக்கும் முருகருக்கும் வஸ்திரம் சாத்தலாம், அவங்களுக்கு அழகாக அலங்காரம் பண்ணலான்னு சொல்லிட்டு நான் ட்ரெஸ் எல்லாம் தேடும்போது பார்த்திங்கன்னா ரெண்டு பேருக்கும் ஒரே கலரில் ரெட் கலரில் இருந்துச்சுங்க. அதனால் ரெண்டு பேருக்கும் ஒரே கலரில் போட்டால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுனால ரெட் கலரை வந்து சூஸ் பண்ணி அதில் வந்து வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து அவங்களுக்கு வந்து அலங்காரம் பண்ண வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. நான் வந்து இந்த பூஜை பொருளெல்லாம் எங்கே வாங்கினேன் அப்படின்னு பற்றின டீட்டெயில் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேங்க. உங்களுக்கு வேணும்னா செக் பண்ணி பாருங்கள். வீடியோவோட லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். நம்ம சேனல் வந்து நிறைய பேர் பார்த்துட்டு முருகருக்கு வந்து பார்த்திங்கன்னா வஸ்திரம் சாத்துங்க, ரொம்ப அழகாக இருப்பாருன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷமாக கேட்டுட்டு இருந்தாங்க. அது வந்து இப்போ தான் நிறைவேறிருக்கு நிறைவேறி இருக்குன்னு தாங்க சொல்லணும். அவ்வளோ அழகாக இருப்பார் முருகர் வந்து வஸ்திரம் சாத்தின பிறகு உண்மையிலே ரொம்ப அழகாக இருக்கிறாரு. எனக்கு என்னென்னா அவர் வஸ்திரம் சாத்தாமே ரொம்ப அழகாக தான் இருப்பாருங்க. எனக்கு என்ன அவங்கள வந்து முழுசாக ரொம்ப அழகாக இருப்பார். அதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த விக்கிரகத்தில் அவங்களுக்கு வஸ்திரம் சாத்திருக்கிற மாதிரி தான் அவங்க வந்து டிசைன் பண்ணியிருப்பாங்க. அதுவே ரொம்ப அழகாக இருக்கும். நிறைய பேர் கேட்டதுனால எனக்கும் சரி நாமளும் வஸ்திரம் சாத்தி பார்க்கலான்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நானும் வஸ்திரம் வாங்கி பார்த்தேங்க. ரொம்ப அழகாக இருக்குது உண்மையிலேயே. நீங்கள் சொல்லுங்கள் நம்ம முருகர் எப்படி இருக்கிறாருன்னு சொல்லிட்டு. வஸ்திரம் சாத்தின பிறகு லாஸ்ட் வீக்கு ஒரு செவ் லாஸ்ட் செவ்வாய்க்கிழமையும் நான் ஒரு வஸ்திரம் சாத்தியிருந்தேங்க. அது கூட ரொம்ப அழகாக இருந்துச்சு. Blue colour with pink colour காம்பினேஷனில் ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பிங்க் அண்ட் எல்லோ கலரில் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கிறாருங்க. வாராகி அம்மாவும் முருகருமே ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கிறாங்க. ரெண்டு பேருமே ஒரே கலர் ட்ரெஸ்ஸில் போடும்போது என்னவோ தெரியல, ரொம்ப அழகாக இருக்கிறாங்க. வாராகி அம்மாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஐலைனர் எல்லாம் போட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த கொம்பெல்லாம் வரைஞ்சி லிப்ஸ்டிக் எல்லாம் போட்டு ரொம்ப அழகாக இருந்தாங்கங்க. இந்த ரெட் கலரில் வந்து பார்த்திங்கன்னா அது கொஞ்சம் பிரைட்டாகவே தெரியல அந்தளவுக்கு. இந்த ரெட் கலரு வஸ்திரம் சாத்ததுனால அவங்களுக்கு வந்து அலங்காரம் பண்ணி நிற்கிறது கூட பெருசாக தெரியலைங்க. அவ்வளோ அழகாக இருந்தாங்க. ஆனால் உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் முருகருக்கு வந்து பார்த்திங்கன்னா மாலையெல்லாம் சாத்தி மஞ்சள் குங்குமம் அதெல்லாம் வச்சு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்னுமே ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தாங்க ரெண்டு பேருமே. அபிஷேகம் வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஒரு பத்து மணிக்கெல்லாம் முடிச்சிட்டேங்க. அதுக்கப்புறம் அலங்காரம் பண்ணவே ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இந்த பத்தரைக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமையில ராகு காலம் இருக்கிறதுனால நான் வந்து பார்த்திங்கன்னா காலையில் வந்து பூஜை பண்ணலைங்க. அதுக்கப்புறம் சாயங்காலமாக தான் பூஜை பண்ணவே ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஷட்கோண கோலம் வந்து பார்த்திங்கன்னா அரிசி மாவில் போட்டிருந்தாங்க. ரொம்ப அழகாக அது வந்து ஃபேன் போட்டு நல்லா காய வச்சதுனால ஒரு அரை மணி நேரத்தில் நல்லா காஞ்சிருச்சுங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சரை மணிக்கு மேலே வந்து எல்லா வேலையும் பூஜை வேலையெல்லாம் செய்ய ஆரம்பிச்சாச்சுங்க. இன்றைக்கி சக்கரை பொங்கல் வந்து பார்த்திங்கன்னா செஞ்சுருந்தாங்க. சக்கரை பொங்கலெல்லாம் ஃபஸ்ட்டே செஞ்சு வச்சுட்டு அதுக்கப்புறமா விளக்கேற்றிட்டாங்க. ஒரு ஆறு மணிக்கெல்லாம் விளக்கேற்ற ஆரம்பிச்சாச்சுங்க. நிலவாசலில் ஃபஸ்ட்டு விளக்கேற்றிட்டு அதுக்கப்புறமா பூஜை ரூமில் இருக்கக்கூடிய எல்லா விளக்குமே ஏற்றிட்டேங்க. நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா மாட விளக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு வெளியே நிலவாசலில் விளக்கேற்றுறதுக்கு, அதுக்கப்புறம் ரெண்டு குத்து விளக்கு, ஒரு காமாட்சி அம்மா தீபம், ஒரு வெள்ளி விளக்கில் வந்து காமாட்சி அம்மா தீபம் இருக்குதுங்க. அது வந்து வாராகி அம்மா கிட்டே ஏற்றி வைக்குவேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முருகர்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஓம் விளக்கு, அதுக்கப்புறம் லக்ஷ்மி குபேரருக்கு ஒரு விளக்கு, அதுக்கப்புறம் ஒரு கல் விளக்கு வச்சுருக்காங்க. அது வந்து பொதுவாக எல்லா தெய்வங்களுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி அந்த விளக்கு ஏற்றுவோங்க. அதுக்கப்புறம் கிச்சனில் ஒரு விளக்குங்க. மொ மொத்தமாக ஒரு பத்து பதினோரு விளக்கு இருக்குங்க. துணை விளக்காக அந்த அகல் விளக்குல தாங்க நான் ஏற்றுவேன். ஏன்னா அது வந்து குட்டியாகிறதுனால நம்ம விளக்கு ஏற்றுறதுக்கு நல்லாயிருக்கும். அதோட வந்து பார்த்திங்கன்னா முருகருக்கு வந்து ஆறு தீபம் போடுறதுக்கு வெத்தலை தீபம் வந்து ஏற்றுறதுக்காக அதையுமே ரெடி பண்ணிக்கிட்டேங்க. வெத்தலைக்கெல்லாம் மஞ்சள் குங்குமம் வச்சு அதையும் எடுத்து வச்சுக்கிட்டேங்க. அதோட பார்த்திங்கன்னா மு வாராகி அம்மாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு தீபம் போடுறதுக்குமே எடுத்து வச்சுக்கிட்டேங்க. இன்றைக்கி எல்லா விளக்குலையுமே வந்து பார்த்திங்கன்னா ரெட் கலர் திரியை தாங்க யூஸ் பண்ணியிருக்கேன். அதோட எல்லா விளக்குலையுமே நெய் விட்டு தாங்க நான் வந்து தீபம் ஏற்றுறதுக்கு ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா முருகரையும் வாராகி அம்மாவும் பூஜை ரூம்லேருந்து எடுத்துகிட்டு வந்து வெளியே வச்சுட்டேங்க. ஏன்னா பூஜை ரூம் ரொம்ப ரொம்ப குட்டிங்க. அதனால் அங்கே வந்து வச்சு பூஜை பண்ணால் ஒரு திருப்தியாகவே இருக்காதுங்க. எனக்கு வந்து இந்த மாதிரி தனியாக எடுத்து வச்சு அவங்களுக்கு பண்ணும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதனால் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஒரு மணியை போட்டு அதுக்கு முன்னாடி ஷட்கோண கோலம் போட்டிருந்தேன் இல்லைங்க, அதுக்கு முன்னாடி போடும்போது ரொம்ப ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. முருகர்கிட்ட ஓம் விளக்கும், அதுக்கப்புறம் வாராகி அம்மாவுக்கு நான் ரெகுலராக ஏற்றக்கூடிய அந்த விளக்கை எடுத்துகிட்டு வந்து பூஜை ரூம்லேருந்து எடுத்துகிட்டு வந்து வச்சாச்சுங்க. இந்த ஷட்கோண கோலம் போட்டிருக்கேன் இல்லைங்க, அது மேலே வந்து பார்த்திங்கன்னா முருகருடைய அந்த வேல் விளக்குங்க. இந்த வேல் விளக்கு ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குங்க. அது வந்து பார்த்திங்கன்னா நான் ஆன்லைனில் தாங்க வாங்கியிருந்தேன். முறைவாசல் அப்படிங்கிற ஒரு இன்ஸ்டாகிராம் பேஜில் தாங்க நான் வாங்கியிருந்தேன். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குங்க அதை பார்க்கவே. அந்த டிசைன் எல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. வேலுமே ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குங்க. அந்த அகல் விளக்கு மாதிரி இருக்கும் பாருங்கள், அது ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. அந்த அகல் விளக்கில் வந்து பார்த்திங்கன்னா நெய்யெல்லாம் வந்து ஒரு முக்கால் ஸ்பூனு தாங்க விட்டுருப்பாங்க. கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரத்துக்கு பக்கம் எரிஞ்சிச்சு. ஆனால் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா வாராகி அம்மாவுக்கு அஞ்சு தீபம் இருக்குல்லங்க, அது கொஞ்சம் லைட் வெயிட்டாக தான் இருக்கும். அந்த தீபம் கூட நான் டீட்டெயில்ஸ் போட்டிருக்கேன். நான் பூஜை பொருள் வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொன்னேன் இல்லைங்க, அதில் டீட்டெயில் போட்டிருக்கேன். இந்த விளக்குமே ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. அந்த டிசைன் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. ஆனால் லைட் வெயிட்டாக தான் இருக்கும். அந்த ஒரு ஒரு தீபத்தோடைய ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தஞ்சு ரூபாங்க. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வாராகி அம்மாவுக்கும் முருகருக்கும் நான் வந்து பார்த்திங்கன்னா நைட்டே முன்னாடி நாளே வந்து பார்த்திங்கன்னா அரளிப்பூ வாங்கிட்டு வந்து நானே தாங்க கட்டினேன். அது வந்து வைக்கும்போது ரொம்ப ரொம்ப அழகாக இருந்துச்சு. ரெண்டு பேருக்குமே அரளிப்பூ வச்சா ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. அதனால் நான் வந்து பார்த்திங்கன்னா அரளிப்பூ வச்சுருந்தேன். இன்றைக்கி வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தாங்க ரெண்டு பேருமே.
அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா தீபத்துக்கும் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உருளியில் எல்லாத்துக்குமே நல்லா பூவெல்லாம் வச்சு அழகாக அலங்காரம் பண்ணியாச்சுங்க. ரோஜா பூவும் அதுக்கப்புறம் சாமந்தி பூ வச்சு ரொம்ப அழகாக அலங் அலங்காரம் பண்ணி அதுக்கப்புறம் ஒவ்வொரு தீபமும் ஏற்ற ஆரம்பிச்சாச்சுங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா முருகருக்கு வந்து அந்த வேல் விளக்கு வந்து ஏற்றிட்டேங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு. அந்த நெய் விட்டு ஏற்றுனதை பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்குதுங்க. அந்த ஒரு மஞ்சள் கலரில் பார்க்கும்போது அவ்வளோ சூப்பராக இருக்குதுங்க. அதுக்கப்புறம் வாராகி அம்மாவுக்குமே வந்து பார்த்திங்கன்னா நெய் விட்டு தாங்க நான் வந்து தீபம் ஏற்றிருந்தேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குங்க. ரெண்டு பேர் வடிய விளக்குமே வந்து பார்த்திங்கன்னா அந்த நெய் விட்டு ஏற்றுறதை பார்க்கவே அவ்வளோ சந்தோஷமாக இருக்குங்க. நம்ம ஏதாச்சும் ஒரு பூஜை பண்ணும் போது இந்த மாதிரி நெய் விட்டு ஏற்றும் போது ரொம்ப ரொம்ப விசேஷங்க. முடிஞ்ச அளவுக்கு நெய் விட்டு அட்லீஸ்ட் ஒரு விளக்குலையாவது நெய் விட்டு ஏற்றுறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. நான் வந்து ரொம்ப நாள் கழித்து இந்த மாதிரி ரெண்டு பேர்த்தையும் வெளியே எடுத்து வச்சு பூஜை பண்ணி ரொம்ப நாள் ஆச்சுங்க. ஏன்னு தெரியல, கொஞ்சம் மிடில் ஒரு ரெண்டு மூணு மாதமாகவே சரியாக பூஜை பண்ண முடியல. ஆனால் இன்றைக்கி பண்ணி அந்த பூஜையை பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சுங்க. உண்மையிலே அந்த ஆறு விளக்கு வந்து முருகருக்கும் அஞ்சு விளக்கு வாராகி அம்மாவுக்கும் ஏற்றி பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க. அழகாக அலங்காரம் பண்ணி பார்க்கும்போது. ஏன்னா நம்ம எது கேட்குறோமோ அது நடக்குமோ நடக்காதான்றது ரெண்டாவது பட்சந்தாங்க. இந்த மாதிரி பூஜை பண்ணி பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்குங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா முருகருக்கு வாராகி அம்மாவுக்கெல்லாம் தீபதூப ஆராதனையெல்லாம் காட்டி நெய்வேத்தியமும் வச்சுட்டேங்க. அதுக்கப்புறமா தான் அவங்களுக்கு அர்ச்சனையெல்லாம் பண்ணி இன்றைக்கி முருகருக்கு ஓம் சரவண பவ, அப்புறம் வாராகி அம்மாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய பன்னிரெண்டு நாமங்கள், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா காயத்ரி மந்திரம், இந்த மாதிரி எல்லாம் சொல்லி இன்றைக்கி வந்து பூஜையை வந்து நல்லபடியாக முடித்தேங்க. அர்ச்சனையெல்லாம் பண்ணி நல்லா பூஜையை முடிச்சுட்டு கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு தீபாராதனை நெய் தீபாராதனை எல்லாம் காட்டிட்டு தான் அப்புறம் அர்ச்சனை பண்ணவே ஸ்டார்ட் பண்ணுவேங்க நான் எப்பயுமே. அதுக்கப்புறம் கடைசியாக கற்பூர ஆரத்தி காட்டி இன்றைக்கி பூஜையை வந்து இப்படி தாங்க முடிச்சிருந்தேன். இந்த மாதிரி விளக்கெல்லாம் ஏற்றி வச்சு பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்குங்க. உண்மையிலே மனசு வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சந்தோஷமாகவும் மனசுக்கு வந்து பார்த்திங்கன்னா மனசு வந்து ரொம்ப அமைதியாக இருங்க, ஒரு தெளிவாக இருக்கும். நம்மளுக்கு இதுதான் வேணும் அப்படிங்கிறத கேட்குறதுல கூட அவ்வளோ தெளிவு இருக்குங்க. ஆனால் மு இதை பார்த்த பிறகு வாராகி அம்மாக்கிட்டேயும் முருகர்கிட்டையும் நம்ம என்ன கேட்கணுன்னு கூட தோணாதுங்க. நாமளாக கேட்டால் தான் உண்டு. அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். இந்த மாதிரி விளக்கு இருந்தால் தான் ஏற்றணுமான்னு கேட்டால் அப்படியெல்லாம் கிடையாதுங்க. ஆறு அகல் விளக்கு இருந்தால் அதிலே கூட ஏற்றிக்கலாங்க. இதுக்கு முன்னாடியெல்லாம் நான் அகல் விளக்கு தாங்க வச்சுருந்தேன். இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தாங்க இந்த விளக்கெல்லாம் வாங்கியிருக்கேன். என்னுடைய பூஜை எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த பூஜை வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு கொஞ்சம் நேரம் கழித்து வெளியே வந்து பார்த்தா நான் போட்டிருந்த அந்த கோலம் அரிசி மாவில் போட்டிருந்தேன் பாருங்கள், அதெல்லாம் எலி சாப்பிட்டு நல்லா கரண்டு சாப்பிட்டுட்டு போயிடுச்சுங்க.